மலேசிய இந்தியர்களுக்காக உருவாக்கப்பட்ட மித்ரா சிறப்பு திட்டம் டத்தோஸ்ரீ anwar ibrahim அவர்களின் ஒற்றுமை அரசாங்கத்தின் வழிகாட்டுதலின் கீழ் மிகச் சிறப்பாக மலேசிய இந்தியர்களுக்கு பெரும் உதவிகளை செய்து வருகிறது. சிரமப்படும் B40 மக்களுக்காகவும் இந்திய தொழில் முனைவர்களுக்காகவும் ஏராளமான நிதி மற்றும் உதவிகளை மித்ரா செய்து வருகின்றது. அவ்வகையில் மித்ரா சிறப்பு நடவடிக்கை குழு கூட்டம் நேற்று மக்களவையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். தமிழ்பாலர் பள்ளி மற்றும் சிறுநீரக சுத்திகரிப்பு சிகிச்சைக்காக மித்ராவின் கீழ் மீண்டும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மித்ரா சிறப்பு நடவடிக்கை குழு தலைவர் பிரபாகரன் இதனை கூறினார். தமிழ்பாலர் பள்ளிகளுக்காக 10.8 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிதியின் வாயிலாக கிட்டத்தட்ட 4500 மாணவர்கள் பயன்பெறவுள்ளனர். அந்த மாணவர்களுக்கு 12 மாதங்களுக்கான கட்டணம், உணவு ஆகியவை வழங்கப்படும். ஒரு மாணவர் 150 முதல் 200 ரிங்கிட் வரை பெற்றுக் கொள்வார். இரண்டாவது திட்டமாக சிறுநீர் சுத்திகரிப்புக்காக 7.5 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிகிச்சைக்கு 10,000-உம் ஊசிக்கு 2100, இரத்த பரிசோதனைக்கு 200, போக்குவரத்துக்கு 1500 என மொத்தம் ஒருவருக்கு 15,000 ரிங்கிட் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் வாயிலாக 500 பேர் வரை பயன்படுவார்கள். இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் திரையில் காணும் வலைத்தளத்தில் தங்கள் பதிவுகளை மேற்கொள்ளலாம். இந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் கூறும்போது, மக்கள் பணம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில்தான் மித்ராவின் திட்டங்கள் இருக்கும். அவ்வகையில் மித்ராவின் இந்த இரண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் கிடைத்துள்ளது. ஆகவே இந்திய மக்கள் உடனடியாக இந்த திட்டங்களுக்கு பதிந்து கொண்டு பயன்பெற வேண்டும். டத்தோஸ்ரீ அன்வார் அவர்களின் அரசாங்கத்தில் இந்தியர்கள் புறக்கணிக்கப்படவில்லை என்பது இதன் மூலம் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என டாக்டர் குணராஜ் அவர்கள் கருத்துரைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து ஒரு மித்ரா மீட்டிங்கில் கலந்து கொண்டு இன்றைக்கி வந்து நம்ம மித்ரா சேர்மன் YB Prabha, YB Rayar, அதே நேரத்தில் பல வைபிங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். நல்ல செய்தி. அரசாங்கம் வந்து என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னு கேட்குறவங்களுக்கு தான் இது வந்துட்டு ஒரு செய்தி. என்னென்னா, பல திட்டங்கள் பல ஏற்பாட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு வந்து மித்ரா மூலிமா டயாலிசிஸ் பேஷண்ட்க்கு சுமார் ஒரு 500 பேருக்கு வந்துட்டு கஷ்டப்படுற குடும்பத்துக்காரங்களுக்கு வந்துட்டு 15,000 வெள்ளி வரைக்கும் டயாலிசிஸ் உதவி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். உதவி செய்கிறவங்கள பார்லிமெண்ட் ஆஃபீஸ் போங்க, இல்லாட்டி அடுன் ஆஃபீஸ் போங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே நேரத்தில் தடிக்கா பிள்ளைங்களுக்கு right 200 ringgit per month, right, 12 மாதத்துக்கு கொடுக்குறாங்க. சுமார் ஒரு 4500 பிள்ளைங்களுக்கு, B40 பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி மித்ரா மூலிமா இந்த நிகழ்ச்சி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் டாக்டர் ஸ்ரீ anwar ibrahim மூலிமா பல திட்டங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சில ப்ரோக்ராம் வந்து they have rolled out, some on the way, பிளானிங்கில் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் திட்டங்கள் வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒன்றே ஒரே ஒரு விஷயம், எங்கெங்கே இந்த மாதிரி திட்டங்கள் எவ்வளோ ப்ரோக்ராம் மக்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நீங்கள் தேடி போகணும்.
ரைட், தேடி போனோம். உங்கள் வீட்டுக்கு வராது இந்த விஷயம். ஆனால் நம்ம தேடி போனோம். உங்களுக்கு தெரியாட்டி கூட அடுன் ஆஃபீஸ் போங்க, அலி பார்லிமெண்ட் ஆஃபீஸ் போங்க, அவங்க கட்டாயம் உதவி செய்வாங்க. ரைட், ஒருவரை குறை பகராதே, குறை குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க வேணாம். நம்மளுக்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்குது, அரசாங்கம் மூலியமாக எவ்வளோ விஷயம் இருக்குது. ரைட், ஸோ இந்த திட்டங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தான் நன்மை சேரும். போய் வாங்கிக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, உதவி வேணால் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.